அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி TVK தலைவரை பற்றியான ஒரு பதிவு ஒன்று பண்ணியிருந்தேன். விஜய் நம்ம பாண்டிச்சேரிக்கு வந்திருந்தாப்பு இல்லையா? ஸோ அவர் வந்து இன்னும் ஏதாவது நிறைய பேசியிருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா ஒரு புதிய தலைவர் வரும்பொழுது மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல. ஸோ அது ஒரு யோகியா, ஒரு யோகா ஆசிரியராக எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு ஆசிரியராக எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஒரு சினிமா நடிகர், பிரபலமானவர், அவர் நல்லா தெளிவுபட இருப்பார் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லார் மத்தியிலுமே இருக்கும், அவர் பின்தொடரக்கூடிய இளைஞர்களுக்குமே இருக்கும். ஸோ அந்த கேள்வி எனக்கு எழுந்தது. என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, அவர் இன்னும் நிறைய பேசியிருக்கலாம், நான் எதிர்பார்த்ததை பேசலை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தேன். அதில் ஒரு நண்பர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கமெண்ட் பண்ணியிருந்தார், எப்படி கரூரில் நடந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கணும்னு எதிர்பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாப்புல. அது எனக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. என்ன அப்படின்னா, சண்டைக்காரன் கூட இதை மாதிரி ஆகணும்னு நினைக்க மாட்டான். ஸோ அவர் நம்மளை கேட்டிருந்தாப்புல, நான் ஒரு யோக நிலைப்பாட்டில் இருக்கேன், யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இருப்பினும் நான் என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்றதுமே நான் சொல்லிடுறேன். ஏன்னா பாண்டிச்சேரியில் நிறைய கம்பெனி 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கம்பெனிகள்லாம் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. காரணம், ஒவ்வொரு கம்பெனி ரன் பண்ணுறாங்கன்னா அந்த உள்ளூரில் இருக்கக்கூடியவங்க அங்கே போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது, ஏதாவது பணம் வந்து மாமூல் கேட்குறது மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டு இருந்து. எங்கள் ஊர்லேயுமே பாண்டிச்சேரியில் திருபுவனம் என்ற இடத்துலையுமே அதெல்லாம் நடந்துகிட்டு இருந்ததுன்னு நானுமே பார்த்துருக்கேன். ஏன்னா 15-20 வருடங்களுக்கு முன்னாடி நானுமே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ இதோட என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ நிறைய கோஆப்ரேட்டிவ் கம்பெனி சொசைட்டிலாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உதாரணத்துக்கு ஸ்பின்னிங் மில் இருந்தது பாண்டிச்சேரியில், திருபுவனம்னு ஒரு ஏரியாவில் ஸ்பின்னிங் மில், அது எங்கள் ஏரியாவில் இருந்தது. அந்த ஸ்பின்னிங் மில் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஸ்பின்னிங் மில்லில் ஒரு 2000 பேர்கிட்ட ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அவங்க பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல நல்ல வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ என்னுடைய பீரியடில் வரும்பொழுது என்னன்னு பார்த்தோம்னா, அவங்க அப்பா அம்மாலாம் குறைஞ்சது ஒரு நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. பசங்களை ஒரு குரூப்பாக ஒர்க் பண்ணும்பொழுது உங்கள் பையன் என்ன படிக்கிறா, உங்கள் பெண் என்ன படிக்கிறா, இதை சேர்த்தா இதை படிக்க வைக்கலாமா அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் இருந்து அந்தந்த குழந்தைங்களை ஒவ்வொரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு போனாங்க. இப்போ அவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. ஆனால் அந்த வேலையில் இருந்தாங்க இல்லையா பேரண்ட்டு, அவங்க யாருமே இப்போ நல்லா இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு வேலைகளுக்கு அவங்க வேலையே இல்லாமல் ஒரு சூழலுமே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும், இதெல்லாம் எடுப்பாங்க. உதாரணம், மாமா வீட்டாண்ட ஒரு சுகர் மில் இருந்து அந்த சுகர் மில்லுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சுற்றி வெறும் பாராக வந்துருச்சு. இதெல்லாம் தவிர்த்து நான் புதுசாக அதெல்லாம் ஒரு ஐடியா கொண்டு வருவேன். அங்கே இருக்க ஸ்கூலே க்ளோஸ் பண்ணியிருக்கு, அந்த ஸ்கூலில் ஏதாவது தொழில் சார்ந்து நான் கொண்டு வருவேன், இதை மாதிரிலாம் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய பார் வந்துருச்சு, இதெல்லாம் வந்து கம்மி பண்ணுவேன், தொழில் சார்ந்த விஷயங்களை ஊக்கப்படுத்துவேன், நிறைய கம்பெனிகளை கொண்டு வருவேன் அப்படிலாம் சொல்லுவாருன்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரேஷன் கடையில் வந்து ரேஷன் கடையே இல்லாத ஒன்று சொன்னாப்புல இல்லையா, ரேஷன் கடை இருக்குது, அதில் வந்து 12,000 சம்பளம் தான் இப்போ உயர்த்திருக்காரு. நான் அங்கே இருக்க ஊழியர்களுக்கு ஒரு 20,000 சம்பளத்தை நான் உயர்த்தி கொடுப்பேன். உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு யோகா ஆசிரியர், எங்களுக்கு வந்து வெறும் 7,500 தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம யோகா ஆசிரியர்களுக்கு ஊக்கப்படுத்துவோம், அதை ஏற்றி கொடுப்போம். இது மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து வேலையை வந்து இருக்காங்க கவர்மெண்ட்டில், அவங்களுக்கு இன்னும் ஸ்டாண்டர்ட் பண்ணல. ஸோ அவங்களுக்கு சம்பளங்களை உயர்த்தி கொடுத்து அவங்கள ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வரும். இது மாதிரிலாம் பேசுவார்னு எதிர்பார்த்தேன். ஸோ இது எல்லாமே பூஜ்ஜியமாக நின்னதுனால நான் வந்து எதிர்பார்த்தது பேசலை அப்படின்னு சொன்னேன். புரியும் நினைக்கிறேன். வாழ்.